ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம ஆவணி மாத பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குதுங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. இந்த ஆடி மாதம் யா எந்த ராசிக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, உங்கள் ராசிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னென்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து இப்போ பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறாரு. தொழிலில் வந்து நிறைய உங்களுக்கு இன்கம், இவ்வளோ நாளாக என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து ஸ்ட்ரகிளாக இருந்துச்சோ அது அப்படியே மாறி நல்ல பண வரவு, லாபம், ஆதாயம் இது எல்லாமே வரப்போகுது. அது இல்லாமல் இப்போ பதினொன்றில் வந்து சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. உங்களுக்கு பதினொன்று கூடையவர் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. பதினொன்றாம் இடம்ங்கிறது தான் வந்து லாபஸ்தானம், குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ அந்த இடத்துல சூரியன் வராரு. இது ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி பாக்கிய அதிபதி புதனும் வந்து முப்பத்தி எட் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது எட்டாவது மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வந்து கடகராசியிலேருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுறாரு. சுக்கிரனும் வந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்னாம் தேதி வந்து உங்களுக்கு ஒன்பதுலேருந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு. இந்த கிரக நிலைகள் எல்லாமே உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு தொழில்னாலும் சரிங்க, உத்தியோகனாலும் சரி, நல்ல வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய மாதம் தான் இந்த ஆவணி மாதமாக இருக்க போகுது. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதம் அப்படிங்கிறது வந்து நிறைய நீங்கள் இன்கம்மாக அதிகப்படுத்திக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. ரெண்டு ஏழு கூடைய செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்குது, அதுவும் சனியோடைய பார்வையில். அப்போ என்னென்னா குடும்பத்தில் மட்டும் வழக்கம் போல் ரொம்ப அமைதியாக போங்க. உங்களுடைய பேச்சுக்கள் எடுபடாது. அல்லது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவியிடையே வந்து சிறு சிறு வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரக்கூடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரொம்ப அமைதியாக போங்க. ரெண்டாவது வந்து உங்களுடைய கெரியர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எந்த இடத்துல சம் சண்டை இருக்கோ, எந்த இடத்துல நிம்மதி இல்லாமல் இருக்கோ அந்த இடத்த தவிர்த்துட்டு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடத்த நோக்கி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே கட்டாயம் உங்களுக்கு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உறுதி செய்யப்பட்டதாக இருக்குதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதுசாக நிறைய வாய்ப்புகள் வரும், புது பார்ட்னர்ஸ் கிடைக்கிறது, புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டானதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் நீங்கள் பண்ணலாம். தாராளமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இவ்வளோ நாளாக தடைகள் இருந்தாலுமே அந்த தடையெல்லாம் இப்போ பிரேக் ஆயிரும். அடுத்தது உங்களோட வளர்ச்சியை நோக்கி தான் போகும். நிறைய இன்கம், அதாவது தொழில் மூலிமா நல்ல வருமானம், நிரந்தர வருமானம், நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய மாதம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் நல்ல ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட்டு, உத்வேகம் கிடைக்கும். இவ்வளோ நாளாக வந்து ரொம்ப டல்லாக போயிட்டு இருந்தால் கூட எதை நோக்கி ஓடுறோன்னு தெரியலேன்னு சொல்லி ரொம்ப டிப்ரெஷன் ஆகிருப்பீங்க லாஸ்ட் மந்த்தெல்லாம்.
பட் ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைய வந்து ப்ரொமோஷன்ஸு, இன்கம், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள்லேருந்து உங்களுக்கு நல்ல பாராட்டு, அங்கீகாரம், முக்கியமாக பணங்க, காசு பணம் வரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. ஏன்னா சூரியன் ஆட்சி பெற்றிருக்காரு. அதே மாதிரி வந்து சூரியன், புதன், கேது இது வந்து மூணு கிரகமுமே வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கனால காசு பணம் எவ்வளோ வருதோ அதே அளவுக்கு உங்களோட ஹெல்த்லேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக நரம்பு சம்மந்தப்பட்டது, கண்ணில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள், இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து ஹார்ட்டு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் உடனே டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. மருத்துவ செலவு இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. ஏன்னா உங்கள் ரெண்டு கூடையவர், அதாவது ரெண்டாம் அதிபதி வந்து செவ்வாய், அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால கொஞ்சம் விரயம், அதுவும் மருத்துவ விரயமாக வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சனி வந்து ஆறாம் இடத்துல இருந்து, உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, அதுவும் ரெண்டாம் அதிபதியை பார்க்குறாரு. அப்போது உங்களுக்கு வந்து வருமானங்கள் வரும், அது வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை, உறுதி செய்யப்பட்டது தான். ஆனால் கூடுதலாக வந்து கூடவே வந்து உங்களுக்கு மருத்துவ செலவும் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பொதுவாகவே வந்து மன மைண்டை வந்து ரொம்ப காமாக வச்சுக்கோங்க. நமக்கு மட்டும் ஏன் இப்போல்லாம் நடக்குது, ஏதாவது ஒரு சின்ன இன்சிடெண்ட்டுக்கு அந்த மாதிரி வார்த்தைகள், அந்த மாதிரி யோசனைகள்லாம் வேண்டாம், தவிர்க்கிறது நல்லது. இந்த சனி செவ்வாய் இருக்குது, இந்த சனியும் செவ்வாயும் சம சப்தமாக பார்வை இருக்குது. ஏன்னா பொதுவாகவே ஒருத்தங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படின்னா, வெளியில் பிரச்சனை அப்படின்னா வீட்டில் போய் தான் நம்ம வந்து மன நிம்மதி தேடுவோம். ஆனால் வீட்லேயே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, மன இறுக்கமாக இருக்குது, மன நிம்மதி இல்லை, வீட்டுக்கு வந்தாலே அந்த மாதிரி இல்லை அப்படிங்கும்போது அது ஒரு கடினமான சூழ்நிலைகள் தான். அதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் நீங்கள் வந்து வேறு வழி கிடையாது. இந்த ஒரு மாதம் மட்டும் ரொம்ப அனுசரணையாக, குடும்பத்தில் வந்து அனுசரணையாக போகணும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டில் வந்து நீங்கள் வெளியில் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு டயர்டாக வரும்போது வீட்டில் உங்களை புரிஞ்சுக்காம ஏதாவது ஒரு வாக்குவாதமோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளோ வரத்தான் செய்யும். பட் ஆனால் வந்து மைண்டை ரொம்ப காமாக வச்சுக்கோங்க, மெடிடேஷன் நிறையா பண்ணுங்க. இதெல்லாம் எதனாலனா இந்த சனியும் செவ்வாயும் சமசப்தமாக பார்வை தான். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து குடும்ப ஸ்தானத்துக்கு அதிபதியாக வராரு, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. ரெண்டு ஏழு குடையவராக இருக்காரு, அதனால இந்த பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கனால தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம், போட்டித் தேர்வுகளில் வெற்றி, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. முக்கியமாக உங்களுக்கு நாலு கூடை அதிபதி சனி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காரு. ஆறாம் இடத்துல இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் ஏதாவது ஒரு போட்டித் தேர்வு எழுதுறீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு காம்படிஷனில் கலந்துக்கிறீங்கன்னா நல்ல வெற்றி பெறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி காலேஜ் படிக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல இது, இன்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிவில் சர்வீஸ்க்கு படிக்கிறவங்க, இந்த பேங்கிங் எக்ஸாம்ஸ்க்கு, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி ஏதாவது படிக்கக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. சூரியன் ஆட்சி பெற்று இருக்காரு, அதனால ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. சூரியன் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் கட்டாயம் உங்களுக்கு வரும் சேரும். அதே மாதிரி தந்தையாருடைய சொத்துக்கள் ஏதாவது இவ்வளோ நாளாக வந்து ஏதாவது கேஸ் போயிட்டுருக்கு, இல்லை அந்த உங்களுக்கு உண்டான ஷேர்ஸ் வராமல் இருக்குது அப்படின்னா தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி ஆதாயம் கட்டாயம் உங்களுக்கு வந்தே தீரும். அதே மாதிரி தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாகவே வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. இந்த மாதம் நிறைய காசு பணம் வரும். அதை வந்து ஏதாவது ஒரு வகையில் சேவிங்ஸ் அப்படிங்கிறத பண்ணி வைங்க. இல்லை அப்படின்னா சுப காரியங்களுக்கு அதை செலவு பண்ணுங்க. ஏதாவது ஒரு கோல்டு வாங்குறது, அல்லது வந்து ஒரு நீங்கள் உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு ஒரு வெஹிக்கிள் வாங்குறதோ, அல்லது உங்களோட தொழிலுக்காக ஒரு வண்டி வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்குலாம் இடமாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. தொழிலே ஒரு பக்கம் மாற்றுறதோ அல்லது உத்தியோகத்தை ஒரு பக்கம் மாற்றுறதோ அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த வருடம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கணவர்கிட்ட வந்து ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டாக போகிறது தான் ரொம்ப நல்லது. உங்கள் மேலே தவறுகள் இல்லாத பட்சத்தில் கூட நீங்கள் இந்த ஒரு மாதம் வந்து இவ்வளோ நாளாக ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்திருப்பீங்க. அதே மாதிரி இந்த கூடுதலாக ஒரு மாதமும் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் எல்லா நாளுமே இனிமேல் ரொம்ப வசந்த காலமாக தான் இருக்க போகுது. அதே மாதிரி புது புது வாய்ப்புகள் உங்களுக்கு தே தேடி வரும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல காசு பணம் பார்க்கலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கார். ஒரு சிலருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, இல்லை நீங்கள் ஒரு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. திருமணம் வந்து திருமணத்தில் இவ்வளோ நாளாக தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தடையெல்லாம் விலகி திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு. ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கட்டாயம் வந்து மன சங்கடங்களோ அல்லது மன கஷ்டங்களோ வரும். ஒரு சிலருக்குலாம் லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் தெரிஞ்சு அதனால் வந்து பேரண்ட்ஸோடைய கண்டிப்பு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஆளாகிறதுக்கு இருக்குது. ஆனால் என்ன நடந்தாலும் சரி எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி மூவ் ஆன் பண்ணி வர்றது தான் ஒரு லைஃப் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. அரசாங்க துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். சூரியன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதியும் கூட. ஸோ அவர் கேதுவோடு சேர்ந்து கிரகண காலம் வரப்போகுது செப்டம்பர். அரசாங்க அதிகாரிகள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய உயர் அதிகாரிகள் அவங்கனால செய்ய முடியாத ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஆர்டர் போட்டு அதுவும் ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் செய்ய சொல்லுவாங்க. ஒர்க் ப்ரெஷர் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்கிறதுனாலுமே ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் செய்யாதுங்க. உங்களுடைய டியூட்டிக்கு மீறி நீங்கள் ஒரு விஷயத்த செய்கிறீங்க, இது வந்து கடமை தவறி சில விஷயங்களை செஞ்சு தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இருந்தாலும் கூட அது வந்து உங்களுக்கு அது பின்னாடி என்ன லெவலில் சைடு எஃபெக்ட் வரும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து பண்ணுங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேலையும் போகும், ரெண்டாவது வந்து தண்டனையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து என்னது குடும்ப சூழ்நிலைகள், பேர், இது எல்லாமே மாறி போகும். அதனால் உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உங்களுடைய மனசாட்சிக்கு அது உறுத்துச்சு அப்படின்னா யோசிக்காமல் லீவ் போட்டு போயிருங்க. தலை வலிக்குது, காய்ச்சல் வலிக்குது, நெஞ்சு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் சொல்லிட்டு தயவுசெய்து அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். பொதுவாகவே கிரகண காலங்களில் வந்து அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் எப்பவுமே பிரச்சனை. அதுவும் துலா ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் ரொம்ப கவனமாக இல்லை அப்படின்னா ஒரே செகண்டில் அப்படியே எல்லா விஷயமும் மாறி போயிடும். இவ்வளோ நாளாக நீங்கள் கட்டி காப்பாற்றி கொண்டு வந்த எல்லா விஷயமும் மாறி போயிடும். அதனால் அரசாங்க துறையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் ரெண்டு பேருமே ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். மீடியாவில் நெகட்டிவாக இப்போ போர்ட்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு மூமெண்ட்டுமே யோசித்து பண்ணுங்கள். உங்கள் கூட யார் நல்லவங்க இருக்காங்களா, கெட்டவங்களா இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். ஆனால் உங்களுக்கு நிறைய விளம்பரங்கள் வரும். அதே மாதிரி நிறைய புது புது காண்டாக்ட் வரும், நல்ல பேர் பிரபலியமாகும். இந்த மாதிரி விஷயங்களும் கட்டாயம் உங்களுக்கு நடக்கும். பொதுவாகவே அரசாங்க அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு மாதம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் காசு பணத்துக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் கவனமாக இருக்கணும். எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பொருளாதார வாழ்க்கை உயருதோ அதே அளவுக்கு வந்து நீங்கள் கவனமாக இருந்துட்டாலே போதுங்க. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் புகழுடைய உச்சிக்கு போகக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதம் வருது. ஏன்னா சூரியன், கேது, புதன் மூணு கிரகம் பதினொன்றாம் இடத்துல இருக்குது. அதனால் உங்களுக்கு நல்ல அவார்ட் கிடைக்கிறது, நிறைய வாய்ப்பு வர்றது, நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறது, புது புது விஷயங்களை போய் கமிட் ஆகிறது, அதே மாதிரி உங்களுடைய வீடியோஸ்லாம் வந்து வைரல் ஆகிறது, நீங்கள் யார் என்னன்னு இந்த உலகுக்கு தெரியக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு வரதுனால கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பர். அதே மாதிரி நிறைய ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. வண்டி வாகனங்கள், வீடு வா கட்டக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய பேத்துக்கு இருக்குது. கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது இந்த மாதம். பொதுவாகவே துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து பொருளாதார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் கொடு குடும்பத்தில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் அமைதியாகவும் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நாம ஆவணி மாத பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல நிறைய ந நன்மையான விஷயங்கள் தான் நடக்க போகுது. ஏன்னா சூரியன் வந்து பத்தாம் இடத்துல திக்பலம் பெறுறாரு. ஒரு கிரகம் திக்பலம் பெறுறது வந்து ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம். ஆனால் ஆல்ரெடி வந்து குரு உங்களுக்கு அஷ்டமத்தில் தான் இருக்குது. அஷ்டமத்தில் இருந்தாலுமே இந்த மாதம் வந்து ஒரு நல்ல ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. அது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. பத்தாம் இடத்துல கூடுதலான கிரகங்கள் சேருது. அது மட்டும் இல்லாமல் ஏழு கூடிய சுக்கிரன் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அஷ்டமத்துல இருந்து, அதாவது ஆல்ரெடி நான் சொன்னேன்ல குருவும் சுக்கிரனும் அஷ்டமத்தில் இருக்கிறது நல்லது இல்லை அப்படின்னு போன மாதம் நான் சொல்லியிருப்பேன்.
இந்த மாதம் சுக்கிரன் வந்து பெயர்ச்சியாகி கடகராசிக்கு வராரு. அது வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர். அனைவராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு நபராக மாறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க வந்து நீங்கள் நல்லது தான் செய்வீங்க. ஆனால் மற்றவங்களுடைய கண்ணுக்கு வந்து உங்கள் மேலே வந்து எப்பயுமே ஒரு ஜெலசு, போட்டி, இது நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன். அது இயற்கை, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பொதுவாக ஜென்ரலாக அப்படி இருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து சுக்கிரன் ஒன்பதில் இருக்கனால நிறைய உங்களுக்கு பேரு புகழ் எல்லாமே கிடைக்கும். மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். இந்த மாதம் வந்து உங்களுடைய நிம்மதிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி. அது என்னென்னா சுக்கிரன் கொடுக்குறாரு. சுக்கிரன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி உங்களுக்கு கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடியது. நீங்கள் நினச்ச என்னென்ன நினச்சிக்கிங்களோ அந்த விஷயங்கள்லாம் உங்களை தேடி வருது. ஏன்னா ஒன்பதாம் பாவமே தேடி வரக்கூடிய பாவம் தான். ஸோ சுக்கிரன் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல நிலையில் இருக்கனால கட்டாயம் மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. தொழிலில் வந்து நல்ல இன்கம். ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியன் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் புதன் பதினொன்று கூடிய புதனும் இருக்காரு. பத்து பதினொன்று இது எல்லாமே இணைவரனால உங்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய லாபங்கள், தொழில நல்ல வருமானம், நிரந்தர வருமானம், புது புது விஷயங்கள்லாம் செஞ்சு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இதுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இவ்வளோ நாளாக தொழிலில் ஏதாவது முடக்கடிகள் இருந்தால் கூட அந்த முடக்கடிகள்லாம் நீங்கி தொழில் நல்ல வளர்ச்சியாகும். புது பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. தொழில் தொடங்குறதுக்கு கடன் கிடைக்கும். தொழில் ரீதியாக இருந்த கடனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதை நீங்கள் கட்டி அந்த தொழில் கடன்லேருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சூப்பர். அதாவது உத்தியோகம் அப்படின்னாலே ஏன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கனால ப்ரமோஷன் உறுதியாக உண்டு. உங்களுடைய வந்து இவ்வளோ நாளாக நீங்கள் என்னென்ன உழைப்பை போட்டிங்களோ அந்த உழைப்புக்கெல்லாமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு அங்கீகாரம் உறுதியாக உண்டு. சுக்கிரன் ஒன்பதுல இருக்கனால உங்களுடைய உழைப்பு என்னவோ அதுக்குண்டான ரிவார்ட்ஸ் கட்டாயம் உண்டு. சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்குது. உங்களுக்கு வந்து நல்ல பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். காசு பணம்ங்கிறத தாண்டி ஒருத்தருடைய பாராட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுவும் விருச்சக ராசிக்கு அது ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் அது எல்லாமே கிடைக்கும். நிறைய நண்பர்கள், அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும். நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு புனித யாத்திரைக்கு போகிறது, புனித நதிகளில் நீராடுறது, இந்த பாக்கியங்கள் எல்லாமே இந்த மாதம் உறுதியாக உண்டு. ஒரு சிலருக்கு வந்து வேலை டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு உண்டானது. அதே மாதிரி வெளிநாடு செல்றதுக்கு உண்டான அமைப்பு. ஒரு இவ்வளோ நாளாக வந்து ஃபாரினில் போய் வேலை பார்த்து வேலை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கனால வெளிநாடு செல்றது தொழில் ரீதியாவோ அல்லது படிப்பு ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டுங்க. மெயினாக வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ நாளாக அந்த சனியோடைய தாக்கம் இருந்துச்சு. அந்த சனி வந்து அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மனநிலை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். நாலாம் இடத்துல ராகுவும் பத்தாம் இடத்துல கேதுவும் இருக்குது. இது ஒரு நல்ல மாற்றம் தான். ஒரு சிலருக்குலாம் வீடு வா வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. விருச்சக ராசியில் இருக்கவங்களுக்கு ராகுவோடைய திசையோ ராகுவோடைய புத்தியோ நடக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை போகும்போது ஜாக்கிரதையாக இருந்துட்டாலே போதும். உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், அவர் வந்து சனியோடைய பார்வையில் இருக்காரு. சனியோடைய பார்வையில் இருக்கும்போது உங்களுடைய ஜாதகத்திலேயே சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கும்போது அது பிரச்சனையாக இருக்கும். ரெண்டாவது வந்து விருச்சக ராசிக்காரங்க, அதாவது கால புருஷனுக்கு அஷ்டமா ஸ்தானமாக தான் விருச்சக ராசி வருது. அதனால எப்போவுமே உங்களை சுற்றி எதிரிகள் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம தான் இருப்பாங்க. எப்படா உங்களை வந்து போட்டுவிட்டு அந்த இடத்துல வந்து மற்றவங்க வரலான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால எப்போவுமே விருச்சக ராசிக்காரங்க அவேர்னஸாக இருக்கணும். பொதுவாகவே உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்குது. ஆனால் இந்த இதில் வந்து அஷ்டமத்தில் குரு இருக்கனால குரு பார்வை இப்போ ரொம்ப குறைவாக இருக்கனால உங்களுக்கு பொருளாதார வாழ்க்கை இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் எப்போவுமே அவேர் ஒரு விழிப்புணர்வோடு இருந்துட்டீங்கன்னா எந்தவித பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. பொதுவாகவே சுக்கிரன் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காரு. அதே மாதிரி சூரியனும் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம். ஆனால் வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கும்போது ஜாக்கிரதையாக இருங்க. நாலாம் இடத்துல ராகு வந்திருக்கனால தாயார் வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி தாயார் வழி சொத்துக்கள் வரும். அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உயில் சொத்துக்கள், திடீர்னு ஒரு புதையல், லாட்ரி, இந்த மாதிரி ஒரு எதிர்பாராத இன்கம் இந்த மாதம் வரதுக்குண்டான அமைப்பு. ஒரு சிலருக்குலாம் லாட்ரி, புதையல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போதோ அல்லது உங்களோட ஹெல்த் ரிலேட்டட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஜாக்கிரதையாக இருங்க. முக்கியமாக கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களோட வேலைக்கு தகுந்த மாதிரி சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன், பாராட்டுகள் இதெல்லாமே கிடைக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் எதை நினச்சி ஒரு மன உளைச்சலாக இருந்திருப்பீங்களோ அந்த மன உளைச்சல் எல்லாமே கட்டாயம் காணாமல் போயிடும். தொழில் ரீதியாக புதுசாக நீங்கள் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமான்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. செப்டம்பர் ஏழாம் தேதி மட்டும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். ரெண்டாவது வந்து அந்த நாளில் கூ ஏதாவது புதுசாக விஷயங்கள் செய்கிறத தவிர்த்துருங்க. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வந்து கிரகண சூழ்நிலைகள் வருது. இந்த கிரகணம் வரதுனால என்னென்னா தொழில் ரீதியாக இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் புதுசாக முயற்சிகள் பண்ண வேண்டாம். அது இந்தியாவில் தெரியாது, இருந்தாலுமே அது ஏதோ ஒரு நாட்டில் தெரியும் தானே. இந்த உலகத்துக்கு ஒரே ஒரு சூரியன் தானே. ஸோ அதனால் உங்களுடைய இதுக்கு வந்து பத்தாம் இடமா சூரியன் வந்து வரனால தொழில் ரீதியாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் நம்பிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களை ஏமாற்றிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால கவனமாக இருங்க. நிறைய புது புது வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். புது முயற்சிகள்லாம் பண்ணலாம் நீங்கள். அது எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி அரசாங்கத்துறையில் இருக்கவங்க கட்டாயம் கவனமாக இருக்கணும். அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு கிரகண அமைப்பு வரும்போது எப்போவுமே பாதிக்கப்படக்கூடியது ஒன்று அரசாங்க அதிகாரிகள், ரெண்டாவது வந்து ஆட்சியாளர்கள், ஆட்சியில் யார் இருக்காங்களோ அவங்க. இது ரெண்டுமே வந்து பாதிப்பு அடையும். நீங்கள் விருச்சக லக்னமாக இருந்தாலும் சரி, விருச்சக ராசியாக இருந்தாலும் சரி, கிரகண சூழ்நிலைகள் வரும்போது கட்டாயம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க. நம்ம இந்தியாவில் தெரியுது தெரியல அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் வந்து சூரியன் வந்து கிரகண அமைப்பில் இருக்கனால அது வந்து அரசாங்கத்தையும் அரசியலையும் சம்மந்தப்படுது. ஸோ அதனால் அரசாங்க அதிகாரிகள் வந்து உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலை, இதை செஞ்சால் நம்ம மாட்டிக்கோன்னு தெரிஞ்சுமே உயர் அதிகாரிகள் அழுத்தம் கொடுத்து அதை செய்ய சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் யோசிக்காமல் நெஞ்சை பிடிச்சிட்டு போய் படுத்துருங்க, வேற வழியே கிடையாது. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய வேலையும் உங்களுடைய பேரையும் காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த மாதிரி கட்டாயம் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். நீங்கள் தாராளமாக இப்போ ஒரு விஷயத்த செய்ய சொல்கிறாருன்னா அந்த விஷயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக செஞ்சிடலாம். ஆனால் வேறு வழி இல்லாமல் நீங்கள் அதை கட்டாயம் செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லி உங்களை வந்து அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் தாராளமாக எனக்கு முடி உடம்பு முடியலன்னு சொல்லி மெடிக்கல் லீவ் போட்டு போயிருங்க ஒரு மாதத்துக்கு, அதுக்கப்புறம் வாங்க. இல்லைன்னா வேற எங்கேயாவது ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போங்க. இல்லை இந்த ஒரு விஷயத்த இந்த அழுத்தம் கொடுக்குறாங்களே அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா அதனால பனிஷ்மெண்ட் உங்களுக்கு உங்களுக்கு தான். இந்த லஞ்சத்தை நீங்கள் வாங்குறது, அதே மாதிரி வேறு எதுலையாவது சைன் பண்ணுறது, வேறு ஒரு விஷயத்த செய்கிறது, அதாவது ரிட்டர்ன் ஆர்டர் இல்லாமல் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது ரொம்ப பாதுகாப்பு தேவை. அதனால பனிஷ்மெண்ட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கு இந்த டைம் வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆகிறது, அதே மாதிரி உங்கள் மேலே நெகட்டிவாக பண்ணுறது, சோஷியல் மீடியாவில் உங்களை ரொம்ப அசிங்கமாக பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் ரியாக்ட் பண்ணாதீங்க. விருச்சக ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, விருச்சக லக்னமாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே உங்களுடைய வெற்றியை மட்டும்தான் இலக்காக வச்சு ஓடிட்டுருப்பீங்க. மற்றவங்களுடைய அதாவது விமர்சனத்துக்கு நீங்கள் எப்போவுமே திரும்பியும் பார்க்க மாட்டீங்க, அதுக்கு பதிலும் சொல்ல மாட்டீங்க. இதே ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்படியே போங்க. இந்த கிரகண சூழ்நிலைகள் வரதுனால உங்களோட மனசு உங்களை இதெல்லாம் வந்து என்னென்னா டியூன் பண்ணி விடும், உங்களை வந்து உசுப்பேத்தி விடும். அதனால் அமைதியாக போயிட்டீங்க, இப்போ வேற எதுக்குமே ரியாக்ட் பண்ணலை அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதி செய்யப்பட்டது. இல்லை நீங்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு மேலே உங்கள் மேலே நெகட்டிவாக வர்றது, அதே மாதிரி மீடியாக்கள்லாம் வந்து உங்களை வந்து கேலி பேசுறது, உங்களை வந்து ஒரு சோஷியல் மீடியாலெல்லாம் வந்து உங்களை ஒரு ட்ரெண்டாக மாற்றுறது, ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடும். அதனால் கவனமாக இருங்க. ஆனால் வளர்ச்சிங்கிறது உறுதி செய்யப்பட்டது தான். எல்லா விஷயங்களையும் தாண்டி வர்றது தானே அரசியல்ங்கிறது. பொதுவாகவே கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு, விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய வாய்ப்புகள் இருக்கும், புது புது விருதுகள் கிடைக்கும், நிறைய வாய்ப்புகள், அது மூலிமா நல்ல காசு பணம், நீங்கள் நினச்சி பார்க்க அளவு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து படிப்பில் நல்ல முன்னேற்றமும் தேர்ச்சியும் கிடைக்கும். போட்டித் தேர்வுகள்லாம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு இன்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டானது, உங்களோட ரிசர்ச்லாம் முடிச்சுட்டு அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு வெளில வர்றது. அதே மாதிரி இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் கட்டாயம் ஒரு நல்ல நியூஸ் தேடி வரும். நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டானது, இவ்வளோ நாளாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஏன்னா ராகு வந்து நாலாம் இடத்துல இருக்கனால ஒரு திடீர்னு ஒரு போஸ்ட்டு எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை அது உங்களுக்கு கொடுத்துரும்.
காளியம்மன் அல்லது துர்க்கையம்மன் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து நிறைய ஆதரவுகள் கிடைக்கும். அரசாங்க பணம் நீங்கள் கட்டாயம் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு இது. அதனால் நீங்கள் நல்ல போஸ்டிங்க்கு போயிடுவீங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு பொருளாதார வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள் அடிக்கடி வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உடல்நிலையை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.